மக்களே, நம்ம earring bussiness video போட்டிருந்தோம். 500 ருபீஸ் பட்ஜெட்டில் வந்து தோடு bussiness பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதை பற்றி நமக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 3 கலர் மிக்சிங் தோடு எல்லாமே வந்து நமக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 500 ருபீஸ் பட்ஜெட்டில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது இல்லாமல் வந்து பிளைன் தோடு பாருங்கள். பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கக்கூடிய பிளைன் தோடு பாருங்கள். எந்த டிசைனுமே இல்லாத பிளைன் தோடு பாருங்கள். இது ஒரு சில ஸ்கூலில் வந்து டிசைன் தோடு, ஃபேன்சி தோடு வந்து அலௌடு கிடையாது. அதனால் வந்து இந்த மாதிரி பிளைன் தோடு கேட்டிருந்தாங்க பாருங்கள். பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கக்கூடிய பிளைன் தோடு பாருங்கள். இது எந்த டிசைனுமே கிடையாது, வெறும் பாசி மட்டும் வச்சுருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி தோடில் 2 அட்டை கேட்டிருந்தாங்க. அப்புறம் அது இல்லாமல் வந்து இந்த தோடு எல்லாமே வந்து 500 ருபீஸ் பட்ஜெட்டில் தான் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு இதில் வந்து அவங்க வந்து அட்டையில் வந்து பின் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து அட்டையில் பின் பண்ண மாதிரி காமிச்சிருந்தோம். அவங்களுக்கு வந்து அட்டையில் பின் பண்ணி தராதிங்க, கவர்ஸ் வந்து டேமேஜ் ஆயிரும், அதனால் வந்து எங்களுக்கு பின் பண்ணாமல் இந்த மாதிரி கொடுத்துருங்க, நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிறோம், வீட்டை வச்சு சேல்ஸ் பண்ண போகிறாங்க இருக்கு, அதனால் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் தோடு தேவைப்படல, ஃபேன்சி தோடு தேவைப்படல, நம்ம ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு hair clip, hair band, fancy items எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்மால் bussiness பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.